ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நான் இப்போ எனக்கு நான் வெயிட் லாஸ் பவுடர் வாங்கினேன். வாங்கி இப்போ ஒன் வீக்காக நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆனால் நான் வந்து என் அம்மா அளவுக்கு ஃபுட் கண்ட்ரோல்லாம் இல்லவே இல்லை. எல்லாமே சாப்பிட தான் செஞ்சேன். ஆஹ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எப்பயும் போல தான் சாப்பிட்டேன். கொஞ்சம் டீ மட்டும் நான் அவாய்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மித்தபடி நான் நூடுல்ஸ் இந்த மாதிரி எல்லாமே சாப்பிட்டேன். அதுக்கான வந்து ரொம்ப எடுத்துக்கல, முன்னாடி மாதிரி இல்லாமல் காலையில இந்த வெயிட் லாஸ் பவுடர், நைட் இந்த வெயிட் லாஸ் பவுடர், மதியத்துக்கு கொஞ்சமாக சாதம், இடையில கொஞ்சம் ஆனால் நொறுக்கு தீனிலாம் சாப்பிட்டேன். நான் வந்து சரி வெயிட் செக் பண்ணவே இல்லை. ஃபர்ஸ்ட் செக் பண்ணப்போ செவன்ட்டி ஃபைவ் இருந்தேன். நான் இந்த ஒன் வீக்காக நான் வெயிட்டே செக் பண்ணவே இல்லை. பண்ணணும்னு எனக்கு தோணவே இல்லை. இன்னைக்கு காலையில யதார்த்தமா சரி சாப்பிட்டுருக்கோம்ல பார்ப்போம்னு சொல்லிட்டு கரெக்டாக நான் சாப்பிட்டு செவன் டேஸ் ஆகுது. இன்னையோட செவன் சிக்ஸ் டேஸ் ஆகுது. பார்த்தா செவன்ட்டி டூ பாயிண்ட் டூ தான்க்கா இருக்கேன். நான் வந்து செவன்ட்டி ஃபைவ் இருந்தேன். இப்போ த்ரீ கேஜி கம்மியாக இருக்கு. என்னால் நம்பவே முடியல. ரொம்ப ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. நான் வந்து முன்னெல்லாம் வெயிட் செக் பண்ணேன்னா ஒரு hundred grams two hundred grams தான் கம்மியா இருக்கும். திருப்பி நான் சாப்பிட்டுட்டு பார்த்தேன்னா திருப்பி கூடிரும். ஆனா நான் இன்னைக்கு காலையில இருந்து வே- ஒரு பத்து தடவை ஏறி ஏறி பார்க்குறேன், அதே வெயிட்லயே இருக்கீங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. மூணே மூணு கிலோ குறையும் நினைக்கவே இருக்கா ப்ராமிஸா. இப்பதான் தெரியுது என் அம்மாவோட சந்தோஷம் எப்படி இருந்திருக்கும்னு. ரொம்ப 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 thanks.
So சிஸ்டருடைய வாய்ஸ் கேட்டிருப்பீங்க. எடுத்தோடனே நான் பேசிட்டு அந்த வாய்ஸ் கேட்க முடியாது, அதனால தான் நான் ஹாய் மட்டும் சொன்னேன். என்னன்னா அவங்க வந்து நம்மளுடைய அவங்களோட அம்மா ஃபஸ்ட்டு நம்மளோட வெயிட் லாஸ் பவுடர் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க வெயிட் லாஸ் பண்ணிட்டாங்க. நினச்ச மாதிரி வெயிட் லாஸ் பண்ணதுனால இவங்க அவங்களுடைய பொண்ணு வந்து வெயிட் லாஸ் பவுடர் ஆரம்பிச்சாங்க. ஒரு வாரத்தில் வந்து அவங்களுக்கு மூணு கிலோ குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வாய்ஸ் அனுப்பிச்சிருந்தாங்க.
சிக்ஸ் டேஸ், ஆறு நாள்.
ஆறு நாளில். என்னன்னா காலையில் நைட்டு நம்மளுடைய வெயிட் லாஸ் பவுட்ரு. ஆனால் என்னன்னா இடையில வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ பண்ணியிருக்காங்க, சாப்பிட்ருக்காங்க. இருந்தாலும் எனக்கு இவ்வளோ வெயிட் லாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இதை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். உங்களுக்கும் weight loss powder, super fast weight loss drink வேணும்னா நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுட்டு வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். இப்போ நான் ரீசெண்டாக கூட இப்போ பௌர்ணமிக்கு நான் கோயில் போயிருந்தேன், எங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக பௌர்ணமி நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு சிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி பற்றியே குலதெய்வம் பூஜை பற்றியே எனக்கு சொல்லுங்கள், நான் இந்த பௌர்ணமிக்கு ஆரம்பிக்கலான் இருக்கேன், நீங்கள் வந்து இதை ஃபுல்லாக தெளிவாக இன்னொரு வாட்டி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், நான் வந்து குலதெய்வம் பூஜையை ரொம்ப நம்புகிறேன். எதுக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் குலதெய்வம் கோயிலை கண்டுபிடிச்சி போயே ஆகணும் அப்படின்னு போனதுக்கு அப்புறமா தான் யூடியூப் அப்படின்ற ஒரு விஷயத்தையே நாங்கள் ஆரம்பித்தோம். இதுதான் உண்மை. டக்குன்னு மகியுடைய ஃப்ரெண்டு வந்தாங்க, விஜயா நான் வந்தாங்க, நான் இப்படி ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், நான் ஏதாவது ஒன்று வீட்டில இருந்து பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த அண்ணன் இப்பயே பண்ணிடலாமேப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆரம்பிச்சு கொடுத்துட்டாங்க. அப்பயே ஓப்பன் பண்ணி எங்கள் குலதெய்வம் சாரி எங்களுடைய முத்துமாரி அம்மனுடைய வீடியோ இருந்துச்சு, அதை அப்படியே போட்டு விட்டுட்டாங்க. அதுதான் ஃபர்ஸ்ட்டு. அப்போ இருந்து தான் எனக்கு ரொம்ப நம்பிக்கை, குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்த உடனே ஒரு மாற்றம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால தான் நான் எல்லாருக்குமே சொல்கிறது. ஏன்னா வந்து ஒவ்வொரு கவலைகள்லாம் நம்மளுக்கிட்ட ஷேர் பண்ணும்போது எனக்கு வந்து நாமளும் கவலைப்படும் போது கஷ்டப்படும் போது நம்மளுக்கு யாராவது ஆறுதல் சொல்லும் போது ஏதாவது ஒரு வழி பிறக்குமா அப்படின்ற மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு. அதனால தான் இதை நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன். என்கிட்ட ஃபோன் பண்ணி நிறைய ஃப்ரெண்ட்ஸ், அக்கா இதை பற்றி ஒரு தெளிவான வீடியோ போடுங்க, அம்மாடி ஒரு தெளிவான வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்கும்போது சரி ஓகே அதை பற்றி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆரம்பம் நான் சொன்னா நல்ல விஷயம் நடந்ததுன்னு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குலதெய்வம் பூஜை எப்படி பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அந்த குலதெய்வம் பூஜை எப்போ நான் இந்த நான் ஒரு விஷயங்கள் சொல்கிறேன் பாருங்களேன், உங்களுக்கு அதில் நம்பிக்கை வரும்.
ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு அக்கா தான் சொன்னாங்க. அக்கா மதுரையில் இருக்காங்க. அக்கா தான் எனக்கு ஃபர்ஸ்ட் குலதெய்வம் பூஜையை சொன்னது. அப்போ அக்காவுக்கு வந்து கரெக்டாக ஒன்பதாவது வாரம் குலதெய்வம் பூஜை பண்ணி ஒன்பதாவது வாரத்தில் பார்த்தீங்கன்னா அக்கா நினச்ச மாதிரி ஒரு விஷயம் அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சுது. இது வந்து அக்காவோட லைஃப்லையா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் குலதெய்வம் பூஜை பண்ணேன். நான் குலதெய்வம் பூஜை அக்கா சொல்லி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கும் கரெக்டாக ஒன்பதாவது வாரம் தான் ஒரு சூப்பர் மிராக்கிள் நடந்தது. என்னன்னா நம்மளுடைய வீடு, இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா நான் அப்போ என்ன நினச்சேன்னா, ஒரு மூணு பெட்ரூம் நம்ம வீட்டில், தம்பிக்கு பாப்பாக்கு எங்களுக்கு அப்படி போட்டது ஃப்யூச்சரை நினச்சி. அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன நினச்சோம், இப்போதைக்கு வந்து ஒரே ஒரு பெட்ரூம் போட்டுக்கலாம், மைக்கு நம்மளுக்கு எல்லாரும் ஒரே ரூமில் தான் தூங்க போகிறோம், பிள்ளைங்களுக்கு நம்ம அப்புறம் ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம், அந்த இடத்த அப்படியே காலியாக விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணோம். அப் இதுதான் பண விஷயம், மன உளைச்சல், இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது நம்மளை சுற்றி. அந்த விஷயந்தான். அப்போ நானும் மகிக்கிட்ட சொல்லிட்டேன், மேஸ்திரிக்கு கால் பண்ணி நீ சொல்லிடு, ஒரு ரூம் தான் நம்ம மேலே போட போகிறோம், வேலையை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிருன்னு சொல்லிட்டேன். ஏன் அப்போ ஒன்பதாவது வார பூஜையை முடிச்சுட்டு நான் இங்கே வந்து உட்காந்து அழகுநீல் அக்கா, சரண்யா, பாப்பா, தம்பி இப்படி எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அக்கா கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், அக்கா இந்த இடத்துல ஒரு ரூம் தாக்கா போட போகிறோம், இந்த இடத்த காலியாக விட்டுற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. திடீர்னு எனக்கு என்னதான் தோணுச்சுன்னு தெரியல, சும்மா இருந்த நானே ஃபர்ஸ்ட் நான் தான் வேண்டாம்னா திடீர்னு நானே சொல்லிட்டேன், மகி இல்லை மகி, நம்ம என்ன நினைச்சோமோ அதே மாதிரி தான் கட்டியே ஆகணும், பிள்ளைங்களுக்கு பெட்ரூம் போட்டே ஆகணும், நான் சொன்னதெல்லாம் பழசெல்லாம் மறந்துரு, இப்போ நான் புதுசாக சொல்கிறேன், நீ மேஸ்திரி அண்ணனுக்கு ஃபோன் அடிச்சு சொல்லிடு, நம்ம ஃபுல்லாக என்ன நினைச்சோமோ அதை தான் கட்டணும்னு சொல்லி நானே சொல்லிட்டேன். அப்போ என்னுடைய பயத்தை வந்து அந்த நேரத்தில் போக்கி இப்போ பார்த்தீங்கன்னா அதன்படி நம்ம கட்டி அதை வந்து எவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ எனக்கு குலதெய்வம் பூஜை வந்து பெரிய அளவில் கை கொடுத்துச்சு. இதுக்கு நான் அக்காவுக்கு எப்போவுமே நான் நன்றி சொல்லிட்டே இருப்பேன், நினச்சிக்கிட்டே இருப்பேன். நான் சொல்லி நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு சிஸ்டர் அவங்க ஃபாலோ பண்ணாங்க. அவங்களும் கரெக்டாக சொல்கிறாங்க, ஒம்பது வா ஒன்பதாவது வாரம் அவங்களும் கரெக்டாக குலதெய்வ பூஜை ஆரம்பித்து ஒன்பதாவது வாரத்திலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பையனுக்கு நல் நல்லா படிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டப்பா, அவனும் வந்து அவனுடைய படிப்பில் நிறைய மாற்றங்கள் தெரியுது, பொறுப்பாக இருக்கான் கொஞ்சம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன வரைக்கும் அந்த ஒன்பதாவது வாரம் தான் பெருசாக கை கொடுக்குது. அது வரைக்கும் கடவுள் வந்து இவ விடாமல் பண்ணுறாளா இல்லையான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி டெஸ்ட் வைக்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. இப்போ நான் சொல்கிறேன், இந்த குலதெய்வம் பூஜை பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணணுன்றதை சொல்கிறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இதை பண்ணிட்டு எனக்கு கால் பண்ணும்போதெல்லாம் சொல்லுவாங்க, எங்களுக்கு நல்ல பலன் இருக்குங்க, உங்களுக்கு தான் இதுக்கு நன்றி சொல்லணும், நீங்கள் தான் இதை சொல்லிட்டே இருந்தீங்க திரும்ப திரும்ப அப்படி சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி உங்களுக்குமே உங்கள் பிரச்சனைகள்லாம் சரியாகி பெரிய பலன் கிடைக்கணும். எனக்கு இங்கே பெரிய பலன் கிடைச்சிருக்கு, டக்கு டக்குன்னு தட்டிட்டு இருக்காங்க. நான் ஆனால் பேசுறது கணீர்னு கேட்கணும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ என்னன்னா குலதெய்வம் பூஜை நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு எப்படின்னு. நம்மளை சுற்றி ஒரே கூட்டமாக இருக்குது, சவுண்ட் வந்துக்கிட்டே இருக்குது, அதனால தான் சத்தமாக பேசுகிறேன். என்னன்னா உங்களுக்கு ஆண் தெய்வமாக இருந்தால் நீங்கள் வந்து சந்தனம் எடுத்து வச்சுக்கோங்க, பெண் தெய்வமாக இருந்தால் நீங்கள் மஞ்சள் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய பானை, அந்த பெரிய பானை பெரிய பானை இல்லை மண்பானை ஒரு அளவில் எடுத்துக்கோங்க. நீங்கள் அந்த மண்பானையில் உங்களுடைய குலதெய்வம் வந்து ஆண் தெய்வமாக இருந்தால் அந்த பானையை சுற்றி சந்தனத்தை பூசுங்க. சந்தனத்தை பன்னீரில் குழச்சிக்கோங்க, ரோஸ் வாட்டரில் குழச்சிட்டு ஃபுல்லாக பானை ஃபுல்லாக நீங்கள் வந்து சந்தனத்தை பூசிட்டு பானையுடைய உள் பக்கம் இருக்குல்ல அந்த கழுத்து, அந்த கழுத்து அளவுக்கு மட்டும் சந்தனத்தை பூசி அழகாக ரெடி பண்ணி காய வச்சு வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பானையை கழுவி இருக்கணும், சரிங்களா? கழுவி மஞ்சள் தண்ணி ஊற்றி ஒரு வாட்டி கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த விஷயத்த பண்ணுங்க. இதை பண்ணிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த சந்தனம்லாம் நல்லா காயட்டும். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பச்சரிசி, நான் செஞ்சதை என்னவோ அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதில் வந்து பச்சரிசி போடணும். உள்ள பச்சரிசி போட்டுக்கோங்க. அந்த பச்சரிசியில என்னடா சிரிக்கிற, அந்த பச்சரிசியில ஏ போடா என்னடா ஒன்றும் புரியலை எனக்கு. சாயுதே ஒளிஞ்சு நின்று பார்க்குறான், அதான் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பானை ஆண் தெய்வமாக இருந்தால் பானை மண் பானையில் வெளிப்பக்கமும் சரி அந்த கழுத்து பகுதி வரைக்கும் சரி சந்தனமும் ரோஸ் வாட்டரில் குழச்சி நல்லா பூசிடணும். அதுக்கப்புறமா அந்த பானைக்குள்ளே வந்து பச்சரிசி போடணும். பச்சரிசி போட்டுட்டு அந்த பச்சரிசிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் காயின் பதினோரு காயின் ஒரே மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த பதினோரு காயினை இப்போ தலை பக்கமோ இல்லை பூ பக்கமோ ஒரே மாதிரி நீங்கள் அடுக்கிருங்க உள்ள அரிசிக்கு மேலே. அதுக்கு மேலே ஒரு செம்பு தட்டை போட்டு மூடிருங்க. மூடிட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு, சரிங்களா? அந்த அகல் விளக்குல வந்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு அகல் விளக்குக்கு நம்ம பொட்டு வைக்கணும். வச்சு இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பானையுடைய கழுத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பூ தான் என்னால் வாங்க முடியும், நானே வந்து குடும்ப கஷ்டம் போகணும்னு தான் பூஜை பண்ணுறேனே, இதில் நீங்கள் அதை வாங்கு இதை வாங்குன்னு சொல்லிடாதீங்க அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரே ஒரு பூ ரோ பன்னீர் ரோஸ் வாங்கிக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சோண்டு மறிக்கொழுந்து எது வாசனையாக இருக்கோ அதை வந்து ஒரு நூலில் கட்டி அப்படியே அந்த பானையோடைய கழுத்தை சுற்றி கட்டிடுங்க. அவள்தான். அரிசி போட்டாச்சு, எல்லாம் செஞ்சாச்சுங்களா? பானைக்கு வந்து நீங்கள் எப்படி குங்குமம் வச்சு மஞ்சள் வச்சு இந்த மாதிரி அலங்காரம் பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம். பானைக்கு சந்தனத்தை பூசிட்டு அது மேலே வந்து குங்குமத்தால் நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இந்த விளக்கை வந்து நம்ம ஏற்றிக்கலாம். ஏற்றிட்டு நூற்றி எட்டு போற்றி. இப்போ வந்து எங்களுக்கு ஐயனார் அப்பான் அப்படின்னா நான் கூகுளில் போயிட்டு ஐயனார் அப்பா நூற்றி எட்டு போற்றின்னு எடுத்து தான் நான் படித்தேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நூற்றி எட்டு போற்றி நீங்கள் போட்டு படிக்கலாம், சாமியுடைய பேரை போட்டு. அப்படி இல்லையா உங்களுக்கு என்ன குலதெய்வமோ ஐயனாரப்பா அப்படின்னா ஓம் ஸ்ரீ ஐயனாரப்பா போற்றி, ஓம் ஸ்ரீ ஐயனாரப்பா போற்றி, ஓம் ஸ்ரீ ஐயனாரப்பா போற்றி நீங்கள் நூற்றி எட்டு வாட்டி சொல்லுங்கள். அம்மனா இருந்தால் இதே ப்ராசஸ் தான். ஆனால் பானையில் மஞ்சளை தடவிக்கோங்க. ரோஸ் வாட்டரை ஊற்றி குழச்சி அதில் மஞ்சள் தடவிக்கோங்க. இது மற்றபடி இந்த அரிசி போடுறது, விளக்கு வைக்கிறது, இது எல்லாமே அப்படிதான். அப்படி வச்சுக்கோங்க. இப்போ விளக்கு ஏற்றியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம பூஜை பண்ணுறோமா, நூற்றி எட்டு போற்றி படித்து ஏதாவது நெய்வேத்தியம் நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி இல்லையா சும்மா ஒரு டைமண்ட் கல்கண்டுன்னு சொல்லி கடையில் விற்கும், ரொம்ப காசு கம்மி, விலை கம்மி. அதை ஒரு வாட்டி நீங்கள் வாங்கினீங்கன்னா பதினோரு வார பூஜையை நீங்கள் முடிச்சிடலாம். அதனால சும்மா கொஞ்சோண்டு எடுத்து ஒரு வெத்தலையை வச்சு அதுக்கு மேலே வைக்கிறதோ, இல்லை ஒரு வாழையில கொஞ்சோண்டு பிச்சு அதுக்கு மேலே இந்த நெய்வேத்தியத்தை வைக்கிறதோ வச்சு சுத்தமான டம்ளரில் கொஞ்சம் தண்ணி வச்சிருங்க சாமிக்கு, போதும். கடவுளுக்கு தெரியும் நம்ம வந்து எந்த சூழ்நிலையில் ஒரு பூஜையை பண்ணுறோன்னு சொல்லிட்டு. அதனால அது போதும். இதை நீங்கள் செஞ்சுட்டு நூற்றி எட்டு போற்றி படிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த நான் வந்து விளக்கை வந்து குளிர வைக்க மாட்டேன், தானாகவே மலையேறட்டும்னு விட்டுருவேன். இல்லை உங்களுக்கு குளிர வைக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் எப்படி பண்ணுவீங்களோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இதை வந்து நம்ம எப்போ பண்ணணும்னு சொல்லிடுறேன். இப்படி தான் பண்ணணும். இதை எப்போ பண்ணணும் அப்படின்னா, நான் எப்போ பண்ணேன்னா காலையில் வெள்ளிக்கிழமையில பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணேன். பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னா நான் வந்து எப்படின்னா ஒரு நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்த நேரம். இதை வந்து சூரியன் உதிக்கிறதுக்கு முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடி இருக்கிற நேரம் அப்படிலாம் சொல்லுவாங்க. எனக்கு அந்த கணக்கெல்லாம் எனக்கு தெரியலை. நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, இல்லை உங்களுக்கு கணக்காக தெரியும்னா நீங்கள் அப்படி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆக மொத்தம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பூஜையை நான் பண்ணேன். நீங்களும் அந்த நேரத்திலேயே பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரம். அதுக்கப்புறம் எது நெய்வேத்தியம் வச்சது, நெய்வேத்தியம் வச்சதை பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்களாம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மறுநாள் வெள்ளிக்கிழமை பண்ணுறோமா இந்த பூஜையை, மறுநாள் அந்த பானையில் இருக்கிற பச்சரிசியை எடுத்துருங்க வெளியில். எடுத்து நீங்கள் வந்து பொங்கல் செஞ்சு சாப்பிடுங்க. இல்லை கோமாதை கூட கொடுக்கலாம், ஊற வச்சு கொடுக்கலாம். வெல்லத்தை போட்டு நம்ம ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்றலாம், அரிசியை வேஸ்ட் பண்ணாமல். பானையை கழுவ வேண்டாம், அதில் வச்ச விளக்க மாற்ற வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். அரிசியை மட்டும் எடுக்க சொல்கிறேன். அதில் இருக்கிற அந்த பதினோரு ஒரு ரூபாய் காயின் இருக்கு இல்லையா, அந்த காயினை வந்து ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்சுக்கோங்க. அப்படியே வச்சிருங்க, முடிஞ்சு ஒரு பக்கமாக மேலே வச்சிருங்க. இதுக்கப்புறம் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை, அந்த வாரமும் பச்சரிசியை மட்டும் போடுறீங்க, புதுசாக பதினோரு காயின் வைக்கிறீங்க, விளக்கேற்றி எப்பவும் போல் பூஜை பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் மறுநாள் சனிக்கிழமை இதே மாதிரி தனியாக எடுத்து வச்சு பச்சரிசியை சாப்பிட்றீங்க. காயினை வந்து ஏற்கனவே முடிஞ்சு வச்சாலும் ஒரு மூட்டை, அதுக்குள்ளே இந்த காயினை எடுத்து போட்டுருங்க. இதே மாதிரி பதினோரு வாரமும் பண்ணுங்க. அவ்வளோதான், நம்ம பதினோரு வாரம் கம்ப்ளீட் பண்ணிட்டோமா. இந்த எடுத்து வச்சிருக்கீங்கல்ல அந்த காயின் மட்டும்தான் நம்ம எடுத்து வச்சுட்டு இருக்கோம், அரிசியெல்லாம் சாப்பிட்டுட்டோம். ஸோ இந்த காயினை எடுத்து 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 வச்சு பதினோராவது வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய காயின் சேர்ந்துருக்கும். அந்த காயினை அப்படியே எடுத்துக்கிட்டு உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிருங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அங்கே அவர்கிட்ட வந்து அந்த காயினில் வந்து ஏதாவது அவருக்கு ஊதுபத்தியோ இல்லை சாம்பிராணியோ ஏதோ ஒன்று வாங்கி வைங்க. வெல்லம் மறக்காமல் வாங்கிட்டு போங்க, வெல்லம் மறக்காமல் வாங்கிட்டு போங்க. இல்லைன்னா அந்த மூட்டையில் கட்டி வச்சிருக்கோம்ல காயின், அப்படியே ஒரு பைசா கூட எடுக்காமல் கொண்டு போய் அவருடைய உண்டியலில் செலுத்திட்டு நீங்கள் தனியாக உங்களுடைய காசை போட்டு நீங்கள் வெல்லம் வாங்கிட்டு போங்க கோயிலுக்கு போகும்போது. வேறு எதுவுமே நீங்கள் பெருசாக பண்ணணும் அவசியம் இல்லை. என்னால் ஒரு வெள்ளை கட்டி தாங்க வாங்க முடியும்னா அந்த ஒரு வெல்லம் கட்டியை வாங்கிட்டு போய் நல்லா நுணுக்கி அங்கே வச்சுருங்க. ஐயர் இருந்தால் அவர் கையில் கொடுங்க, கோயிலில் பூசை பண்ணுறவங்க இருந்தால். இல்லைன்னா நீங்களே அங்கே தட்டி வச்சுட்டு வந்துடுங்க. இதுதான் நம்மளுடைய பதினோரு வாரம் குலதெய்வ பூஜை கம்ப்ளீட். சரிங்களா? நான் எப்படின்னு சொல்லிட்டேன், தெளிவாக சொல்லிட்டேன். உங்களுக்கு ஒரு வேளை ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் போட்டிங்கன்னா தாராளமாக நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு அந்த மாதிரி சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் கேளுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு நான் வெல்லம் வாங்கிட்டு போக சொன்னேன். அதை வந்து ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட நிறைய டவுட் கேட்டுட்டீங்க, ஃபோன் பண்ணி தான் கேட்குறீங்க நிறைய டவுட்டு. என்னென்னா ஒரு சிம்பிள் விஷயம், நாளைக்கு பௌர்ணமி அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் வெல்லம் வாங்கி உங்கள் வீட்டு பூஜை ரூமில் வச்சுருங்க. நாளைக்கு காலையில் குளிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றி சாமியை கும்பிட்டுட்டு அந்த வெல்லத்தை எடுத்துக்கிட்டு அப்படியே குலதெய்வம் கோயிலில் போய் கொடுத்துருங்க. அவ்வளோதான், முடிஞ்சுது. அங்கே போய் நீங்கள் விளக்கு போடுறீங்களோ இல்லை சாமிக்கு பூ வாங்கிட்டு போகிறீங்களோ அங்கே போய் என்ன பண்ணுறீங்களோ அது உங்களோட இஷ்டம். அது எக்ஸ்ட்ரா நீங்கள் எது வேணாலும் பண்ணிக்கோங்க. போகும்போது குலதெய்வத்துக்கு வெல்லம் வாங்கிட்டு போய் வச்சு உங்கள் மனசில் இருக்கிற குறையெல்லாம் சொல்லி வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். நாங்கள் இப்படி தான் ஃபாலோ பண்ணுறோம். நீங்களும் அதே மாதிரி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் பண்ணுங்கள். இதை வந்து எப்படி பண்ணுறதுன்னு கேட்டவங்களுக்காக தான் நான் இதை ஒரு வாட்டி சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.
எந்த ஒரு விஷயமுமே இப்போ நான் ஒரு விஷயத்த பண்ணுறேன் அப்படின்னா அதில் முழு நம்பிக்கையோடு பண்ணணும். நான் இவங்க சொன்னாங்க சரி நம்மளும் வாங்கிட்டு போய் வைப்போம் ஒரு வெள்ளைக்கட்டியை, அப்படி வைக்கக்கூடாது. நம்மளுக்கு முழுசாக நம்பிக்கை வேணும். நம்பிக்கை வச்சு நம்ம வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து கஷ்டம்லாம் தீர்ந்துரும், நான் இதை செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். கஷ்டம் தீரும்னு நீங்கள் நினைக்கணும், அப்போ தான் அது தீரும். அதனால் வந்து அது மாதிரி முழு நம்பிக்கையோடு பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஸோ இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் அவங்களுடைய குலதெய்வத்தை கும்பிடணும் அப்படின்னா தாராளமாக அவங்களும் இந்த பூஜை செய்யட்டும். இன்னொன்று, ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறீங்க எனக்கு குலதெய்வமே யாருன்னு தெரியாது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி எல்லாமே பண்ணுங்க, சரிங்களா? உங்களுக்கு ஆண் தெய்வமா பெண் தெய்வமா எதுவுமே நம்மளுக்கு தெரியாதுல்ல. அதனால் ஒன்று பண்ணுங்க, கொஞ்சோண்டு மஞ்சள் கொஞ்சோண்டு சந்தனத்தை ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு கொஞ்சம் ரோஸ் வாட்டரை போட்டு குழச்சி நான் சொன்ன மாதிரி எல்லா ப்ராசஸும் பண்ணுங்க. பானை, அரிசி, விளக்கு இது மாதிரி எல்லாமே பண்ணுங்க. மனசில் வேண்டிக்கோங்க, எனக்கு குலதெய்வம் யாருன்னே தெரியலை, அதனால் நான் வந்து என் குலதெய்வத்தை நான் மனசில் நினச்சி தான் கும்பிடுறேன், இது உங்களை வந்து சேர்ந்துரும்னு நம்புறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு அந்த நம்ம பதினோரு காயின் எடுத்து வைக்கிறோம்ல, அந்த காயினை ரொம்ப ரோட்ல வந்து சிரமப்படுறாங்க இல்லையா, குழந்தைங்க எல்லாம் இருப்பாங்க, யாசகம் கேட்டிருப்பாங்க, கோயில் வாசல்ல இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த காசுல ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்துருங்க. அவங்களுக்கு மனசார வயிறார கூட காசை போட்டு கூட சாப்பிட வாங்கி கொடுங்க. வெல்லம் இருக்கு இல்லையா, நீங்களே கூட வீட்டில் சக்கரை பொங்கல் செஞ்சு கொண்டு போய் கொடுங்க. அவ்வளவுதான். கண்டிப்பாக நம்மளுடைய குலதெய்வம் நம்மளுக்கு யாருன்னே தெரியாத இருந்தாலும் அவருக்கு நம்மளை தெரியும், நம்மளுக்கு தான் அவர் யாருன்னு தெரியாது, அவருக்கு நம்மளை தெரியும். ஸோ தாராளமாக மனசார ஏற்றுக்குவாங்க. அதனால் எதுவுமே கவலைப்படாதீங்க, எல்லாமே உங்களுக்கு நிறைவாக நடக்கும். நாங்களும் நிறைவாக இருக்கணும், அதையும் வேண்டிக்கோங்க. ஸோ எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்ல கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye.